வணக்கம். இன்றைக்கி நாம் முக்கியமான ஒரு பதிவு, பலரோட வாழ்க்கையிலையும் பெரும் பிரச்சனையாக இருக்கிற ஒரு பிரச்சனையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அடகு வச்ச நகையை எப்படி மீட்கிறது மற்றும் அதை மீட்கிறதுக்காக என்ன மந்திரத்தை சொன்னால் உடனடியாக கடவுளோட அருள் பரிபூரணமாக கிடச்சி நம்ம நகையை மீட்கலாம்ன்றது தான் பார்க்க போகிறோம். தங்கம் மற்றும் எல்லா நகைங்க அப்படிங்கிறது ஒருத்தவங்களோட முதலீடாக மட்டும் இல்லாமல் அவங்களுக்கும் அவங்களோட குடும்பத்துக்குமான சேமிப்பாகவும் பாதுகாப்பாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏழை எளியவங்க, நடுத்தர வர்க்கத்தினர், தொழில் செய்கிறவங்க, சின்ன சின்ன வியாபாரிங்க அப்படின்னு அனைத்து தரப்பினருக்கும் திடீரென ஏற்படும் அவசர செலவுக்கு பணம் திரட்ட தங்க நகை தான் ரொம்ப பெரிய அளவில் உதவியாக இருக்குது. இதில் ஒரு சிலருக்கு விரைவில் அடகு வச்ச நகையை திரும்புறதுக்கு முடியுது. பலருக்கு கால தாமதமாகிறது மட்டும் இல்லாமல் அடகு வச்ச நகையை திருப்ப முடியாமலும் போயிடுது. இந்த மாதிரி இருக்கும்போது தான் அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்கு உதவுகிற மந்திரம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். மற்றும் இப்போது சேமிப்பு பார்க்க போகிறோம். இன்றைய பொருளாதார தேவை அதிகமாக இருக்கிற நிலையில் அதிகமாக வருமானம் ஈட்டுறவங்களை தவிர சுமார் 75% மக்களும் மிக கஷ்டப்பட்டு வாயை கட்டி வயிற்ற கட்டி தான் சேமித்து வராங்க. சிறுக சிறுக சேமித்து வைக்கிற தொகையை கொண்டு சிலர் தங்கமும் தங்க நகையாகவும் வாங்குறாங்க. இன்னும் சிலர் நகை சீட்டு திட்டத்தில் சேர்ந்து நகையாகவும் வாங்குறாங்க. வேறு சிலர் அதுலேயும் குறிப்பாக இன்றைய இளைய தலைமுறை தங்கள் வருவாயில் இருந்து சிறு சேமிப்பு மூலமாகவும் தங்கள் பத்திரங்களில் சேமிப்பு அல்லது முதலீடு செய்து வராங்க. சேமிப்பு ஒன்றே யாராக இருந்தாலும் தேவைக்கு உதவும் என்பதை நன்கு அறிந்திருந்தால் மட்டும்தான் அவரவங்க சக்திக்கேற்ப பெரும்பாலானவங்க சேமித்து வைக்க முடியும். எதிர்பாராத விதமாக ஏற்படுற குடும்ப செலவு, கல்வி கட்டணம், மருத்துவ செலவு, வேலைக்காக செலுத்த வேண்டிய கட்டணம் அப்படின்னு பல்வேறு தேவைகளுக்காக பணம் தேவைப்படும் பொழுது வீட்டில் இருக்கிற நகைங்க தான் உதவுது. உறவினர்கள், நண்பர்கள் அப்படின்னு யாரிடமும் அவசரத்திற்கு பெரும் தொகையை கேட்கும் பொழுது மேலையும் கீழையும் பார்க்கறது உண்டு. அடடா, இன்னைக்கு தானே காலையில் அதுக்கு கொடுத்தேன் இதுக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கஷ்ட நேரத்திலும் நமக்கு பிறரிடம் உதவி கிடைக்கும் அப்படிங்கிற விதி இருந்தால் மட்டுமே அடுத்தவரோட நாம் கேட்கும் உதவித்தொகை கிடைக்கும். இல்லைனா ஒரு நயா பைசா கூட யாரிடமிருந்தும் கிடைக்காது. இன்றைய சூழ்நிலையில் அடுத்தவருக்கு உதவி செய்யக்கூடிய நிலையில் பலராலோ முடியவில்லை அப்படிங்கிறது தான் நம்ப முடியாத உண்மை. யாரையும் எதிர்பார்க்காம சுயமாக தனது காலிலேயே நிற்கிறதுக்கு நமது சேமிப்பும் நமது முதலீடும் தான் நமக்கு உதவியாக இருக்கும். அவசரத்திற்கு உதவி செய்வது நம்மளுடைய தங்க நகை மட்டும்தான். இந்த நிலையில் அவசர தேவையோட காரணமாக தங்க நகைகளை அடகு வைக்க கொண்டு செல்லும் பொழுது வீட்டில் உள்ள பெண்களுக்கு மிகுந்த மன வருத்தம் ஏற்படும்.
இவ்வாறு அடகு வைக்கிறதுக்காக கொண்டு செல்லப்படும் நகைங்க நல்ல நேரமாக இல்லைன்னா நகையை மீண்டும் திருப்ப முடியாமலே போயிடும். அதனால் அடகுக்கு செல்லும் பொழுது நகையை மீட்டு திருப்புறதுக்கும் அதே போல் மீண்டும் அடகு வைக்கிறதுக்கும் செல்லாமல் தடுக்கிறதுக்கும் நகையை கையில் வைத்து கொண்டு அல்லது அதை அணிந்து கொண்டு ஓம் ஸ்வர்ண காஞ்சன மாதங்கி வசம் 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 வா ஸ்ரீ மம தனுஹரண புவாய நமோ நம அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை சொன்னாலே போதும். இந்த மந்திரத்தை ஆண் பெண் அப்படின்னு இருவருமே சொல்லலாம். மறுபடியும் சொல்கிறேன். ஓம் ஸ்வர்ண காஞ்சன மாதங்கி வசம் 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 வா ஸ்ரீ மம தனுஹரண புவாய நமோ நமக அப்படிங்கிற மந்திரத்தை இருவருமே சேர்ந்து கூறலாம். நகை அடகு வச்சவங்க இந்த மந்திரத்தை தினமும் சொல்லி வரத்துனால நம்மளுடைய நகையை விரைவில் மீட்டுடலாம். நன்றி.